புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து வரக்கூடிய வடுவூர் பழஞ்சேரிமேடு கிராமத்தைச் சேர்ந்த சுதா, இவங்க வேலைக்கு போறதுக்காக அதிகாலை 5 மணிக்கு போனப்போ அவரை வழிமறிச்சு அரிவாளால சரமாரியா தாக்கிட்டு 7 சவரன் தங்க நகைகளை அவங்க கிட்ட இருந்து பறிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த அதிர வைக்கக்கூடிய துணிகரமான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படுவதாக கூறி வருவதின் மறுபுறத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் விதமாக நடந்து வரும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக தங்க விலை உயர்வின் எதிரொலியாக பல இடங்களில் பெண்களிடமிருந்து தங்கச் சங்கிலியை பறிக்கும் சம்பவங்களும் அதிகரிப்பதால் பெண்கள் தைரியமாக வெளியில் செல்வது என்பது இன்றைக்கு அச்சுறுத்தல் நிறைந்ததாகவே மாறிவிட்டது. அப்படித்தான் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து வரும் சுதா கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பணிக்கு செல்வதற்காக பழஞ்சேரிமேடு கிராமத்திலிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் அருகிலுள்ள அம்மாப்பேட்டை பேருந்து நிறுத்தத்திற்கு சென்று உள்ளார். அப்போது சாலையின் குறுக்கே நின்று கொண்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்கிற இளைஞர் திடீரென சுதாவின் இருசக்கர வாகனத்தை வழிமறித்து உள்ளார். அதில் சுதா நிலை தடுமாறி கீழே விழுந்து உள்ளார். அதனைத் தொடர்ந்து தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை காட்டி மிரட்டிய சுரேஷ் சுதா கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை கேட்டு மிரட்டி உள்ளார். ஆனால் சுதா அதற்கு மறுத்ததால் ஆத்திரமடைந்த சுரேஷ் கையில் வைத்திருந்த அரிவாளால் சுதாவின் தலையில் 2 இடங்களில் வெட்டி உள்ளார். இதில் முகம் மற்றும் தலையில் பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து நிலைகுலைந்து போன சுதாவிடம் இருந்து 7 சவரன் தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டு அந்த இளைஞர் அங்கிருந்து தப்பிச் சென்று உள்ளார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் இருந்தவர்கள் காயமடைந்த சுதாவை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து உள்ளனர். பின்னர் இது குறித்து போலீசாருக்கு தகவல் அளித்து உள்ளனர். அதன் அடிப்படையில் மருத்துவமனைக்கு வந்த வடுவூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து சுரேஷை தீவிரமாக தேடி வந்து உள்ளனர். இந்நிலையில் அம்மாப்பேட்டை பகுதியில் காட்டில் ஒளிந்திருந்த சுரேஷை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து சுமார் 6 லட்சம் ரூபாய் மதிப்புடைய தங்கச் சங்கிலியை மீட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்து உள்ளனர்.
நடந்த பெண்ணுக்கு தாலி சங்கிலி அறுத்து அது செயின் போனாலும் பரவாயில்லை, மன உளைச்சலுக்கு ஆளாகி சில பெண்களுக்கு உயிருக்கே ஆபத்தாகி விடுகிறது. இந்த திருடர்களை தமிழ்நாடு முழுவதுமாக வேறறுத்து கடுமையான தண்டனை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி தமிழக முதலமைச்சர் அதிவிரைவாக காவல்துறைக்கு கூடுதல் பொறுப்பு கொடுத்து இந்த செயின் திருட்டு இல்லாமல் அறவே தமிழ் பெண்கள் சுதந்திரமாக தனியாக நடந்து செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட தமிழக முதலமைச்சர் முடிவெடுக்க வேண்டும். ஒன்று, முதல் பறிபோகிறது ஒன்று, உயிருக்கு ஆபத்தாகிறது ரெண்டு. முக்கியமாக தமிழ் பெண்கள் தமிழ் கலாச்சாரம் வந்து தாலிச்சங்கிலி பறிபோச்சுன்னா பெரிய அபசகனமாக நினைக்கக்கூடிய பெண்கள் நிறைய இருக்கிறார்கள். நம்மளது தமிழ் வழிபாட்டு ஸ்தலங்களில் முக்கியமாக தாலிச்சங்கிலி பறிபோச்சுன்னா அது மிகப்பெரிய வேதனையை, மன உளைச்சலை தரும், மனவேதனையை தரும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த செயின் திருடர்கள் இல்லாத வண்ணம் தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் அதி தீவிரமான நடவடிக்கை எடுத்து இந்த குற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து சட்டங்களை கடுமையாக்க வேண்டும்.
ஒரு காலத்துல நம்ம அழகுக்காக மாட்டிக்கிட்ட நகைகளை இன்னைக்கு நம்முடைய உயிருக்கு ஆபத்தா மாறிட்ட ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஒவ்வொரு சாமானியனுக்கும் காவல்துறை கூடவே இருந்து பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. அதனால நாம தான் நம்முடைய தனிப்பட்ட பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிற விதமா வெளியில தனியா நீங்க போறப்போ அதிகப்படியான நகைகள் போட்டுக்கிட்டு போறதை இனிமே தவிர்த்தே ஆகணும் அப்படிங்கிறதா இன்றைய காலக்கட்டாயம். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.